ஓம் சத்குருவே சரணம். வாத்தியார் மகராஜ்க்கு ஜெய். இன்னைக்கு ஏகாதசி வந்து கொஞ்சம் விசேஷமான ஒரு ஏகாதசி. அதாவது இன்னைக்கு மாலையிலேயே ஆரம்பிச்செடுத்து வச்சிங்களா அந்த ஏகாதசி. இதுக்கு பேர் சபலா ஏகாதசி அப்படின்ட்டு வாத்தியார் குறிப்பிட்டிருக்காரு. இந்த ஏகாதசி மகிமை அப்படின்ற ஒரு சிறிய புத்தகம், அதில் இதோட விளக்கங்கள் நிறைய இருக்கும். பொதுவாகவே ஏகாதசி விரதம் நிச்சயமா நம்மளால முடிஞ்ச அளவுக்கு ஒரு வேளையாவது இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து வாத்தியார் நிறைய வலியுறுத்தி இருக்கிறாரு. நம்ம அடியார்கள் எல்லாருக்கும் அது தெரிஞ்ச ஒன்றாக இருக்கும். ஏன்னா ஏகாதசியோட மகிமை அளப்பரியது. ஏன்னா ஒரு அஞ்சு மணி நேரம் ஒருத்தர் ஏகாதசி விரதம் இருந்தா கூட அவங்கள வந்து வைகுண்டத்துல வந்து ரொம்ப பெரிய அளவுல தவம் பண்ணிட்டாங்க அப்படின்ட்டு அங்க இருக்கக்கூடிய ரிஷிகள் முனிவர்கள்லாம் கருதுறாங்களாம். அப்பேற்பட்ட ஒரு மகத்துவம் வாய்ந்ததுதான் ஏகாதசி. அதோடு மட்டும் இல்லாமல் அதோட சயின்ஸும் நிறைய உண்டு. நம்ம உடல்ல எவ்வளவு மாற்றம், மனதுல எவ்வளவு மாற்றம், அப்படிலாம் நிறைய விஷயங்கள் உண்டு ஏகாதசி விரதத்தை இருக்கிறதுனால. ஸோ ஓகே, ஏகாதசி விரதத்தை பத்தி சொல்றது மட்டும் இல்லை, குருவர்களால் இந்த சபலை சபலா ஏகாதசியோட ரொம்ப விசேஷத்தை வந்து நிறைய கோடிட்டு காட்டியிருக்கிறாரு. அதில் குறிப்பாக தீபதானம், அந்த அந்த பழங்கள் நெய்வேத்தியம் ரொம்ப முக்கியமானது. குறிப்பாக இன்னைக்கு தீபதானம் மீன்ஸ் இன்று இரவே இந்த ஏகாதசி இருக்கிறதுனால மாலையில நீங்க இன்று இரவு கோயிலுக்கு போனாலும் சரி, இல்லைன்னா நாளைக்கு கோயிலுக்கு நாளைக்கு ஏன்னா நாளைக்கு ஒரு நாலு நாலரை வரைக்கும் இருக்கும் ஆல்மோஸ்ட். கோயில்களில் நிறைய தீபம் ஏற்றி வைக்கிறது, குறிப்பாக பெருமாள் ஆலயங்கள்ல. அப்படி இல்லை முடிஞ்ச அளவுக்கு தீபத்துக்கான கைங்கரியம் ஏதேனும் உங்களால் அந்த தைலங்கள் எண்ணெய்கள் வாங்கி கொடுக்க முடிஞ்சால் அதையும் செய்யலாம். ரொம்ப விசேஷமா அந்த தீபதானத்தோட மகிமையெல்லாம் வந்து சொல்லியிருக்காரு. அந்த ஏ இந்த ஏகாதசியோட மகத்துவம் நிறைய விஷயங்கள் உண்டு, அதை நீங்க பார்த்துங்க. ஏன்னா சில எல்லா ஏகாதசியுமே விசேஷங்கள் தான். ஆனால் வாத்தியாரே ஒரு சில குறிப்பிட்ட ஏகாதசிகளுக்கு வந்து அதோட மகத்துவத்தை எடுத்து சொல்றச்சே அதை கூடுதலாக கவனம் செலுத்தி அந்த ஏகாதசி விரதம் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணால் ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ அதை ஒரு ஞாபகம் பண்ணுவது தானே அடியனுடைய வேலை. அதை வந்து உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறோம். அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா நாளைக்கு வந்து மூலம் திருநக்ஷத்திரம் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். மூலம் திருநக்ஷத்திரம் ஆஞ்சநேயருக்குரியது. அதில் நாளைக்கு அவமாகம் உண்டு. அந்த அவமாகம் வாத்தியார் என்ன சொல்றாருன்னா, ஒரு அவமாகம்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரே நாளில் வந்து ஒரு மூணு நட்சத்திரம் இருக்கும், இல்லைன்னா மூணு திதிகள் இருக்கும். இதெல்லாம் நாளைக்கு பார்த்துட்டாச்சுன்னா ஒரு மூன்று நட்சத்திர அவமாகமா இது இருக்கும். அநேகமாக மூலம் வந்து நாளைக்கு காலையில் ஒரு ஆறு இருபத்தஞ்சு சம்திங் அப்படி இருந்தாலும் அடுத்து ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு தான் வந்து சூரிய உதயம் உண்டு. ஸோ அப்போ வந்து அந்த பத்து நிமிஷம் முன்னாடியே இந்த மூலம் முடிஞ்சு அதுக்கப்புறம் பூராடமும் வந்து நாளைக்கு ஸ்டார்ட் ஆகிடுது இல்லையா, அந்த பத்து நிமிஷம்.
ஸோ அப்போ வந்து பார்த்தாச்சுன்னா இது நாளைக்கு நட்சத்திர அவமாகம், அதுலேயும் மூலம் ஒரே நாளில் ஆரம்பித்து ஒரே நாளில் முடியறது ஒரு விசேஷமான ஒரு நிகழ்வு தான் இது. இதை வந்து வாத்தியார் என்ன சொல்றாரு, அவமாகம் பொதுவாகவே வந்து ஆஞ்சநேயர் வழிபாடுக்கு மிகவும் உகந்தது. என்ன உகந்தது அப்படின்னு நம்ம உள்ள ஒரு கேள்வி, கேள்விக்கான பதில் வாத்தியார் என்ன கொடுக்குறாரு பார்த்தீங்கன்னா, இந்த காரிய சித்தி. காரியம் மீன்ஸ் என்னன்னா, நம்ம இந்த வாழ்க்கையே காரியம் தானே. ஏதாவது ஒரு காரியம் பண்ணிகிட்டே இருக்கோம்ல, ஒரு வேலையை பண்றோம், சக்சஸ் ஆகணும், ஒரு படிக்கிறோம் பாஸ் ஆகணும், ஒரு திருமணத்துக்காக வேண்டுறோம் நடக்கணும், குழந்தை பிராப்தம் வேண்டுறோம் நடக்கணும்னு மீன்ஸ் என்ன, இதை பண்ணி உடனே நாளைக்கு நாளன்னைக்கு நடந்துமானா அப்படி இல்லை. இந்த காரிய சித்திக்குரிய இந்த அனுகிரகம் மிகுந்த சக்தி நாட்கள்ல நம்ம பண்ணக்கூடிய பூஜா பலன்கள் எல்லாம் சேர்ந்துட்டே வரணும். அது நம்ம கர்ம வினைய ஒரு அளவுக்கு மீறி போகும்போது அந்த கர்ம வினையெல்லாம் உடைச்சி நம்மளை வந்து நம்மளோட வேண்டுதல் நிறைவேறுவதற்கு ஒரு பெரிய அனுகிரகம் பண்ணக்கூடியது அந்த மாதிரி காரிய சித்தி நாட்கள். அந்த மாதிரி ஒரு காரிய சித்தி நாட்கள் தான் நாளை அவமாகம். அவமாகத்துல வாத்தியார் ஆஞ்சநேய பெருமானை எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படி குறிப்பிட்டிருக்காருன்னா, இது உங்களுக்கு அடியன் வந்து ஆல்ரெடி சொன்னதுதான், மறுபடியும் ஞாபகப்படுத்துறோம் குருவர்களால. காலையில வந்து இந்த ராமச்சந்திரமூர்த்தியை, திரேதாயுகத்துல ராமச்சந்திரமூர்த்தியை வணங்கக்கூடிய ஆஞ்சநேயரா, இந்த மாதிரிலாம் ஆஞ்சநேயரை தனித்தனியே தேடணுன்ட்டு அவசியம் இல்லை. ஒரு ஆஞ்சநேயர் பெருமான் ஆஞ்சநேயர் சன்னதியாண்ட போய் நின்று அந்த ஆஞ்சநேயரை இப்படி மானசீகமா நீங்க வழிபட்டாலே போதும். அந்த ஆஞ்சநேயர் பெரும்பாலும் ஆஞ்சநேயர் எல்லாருமே பார்த்துட்டீங்கன்னா கை கூப்பிய வண்ணம் தான் இருப்பாங்க. ஏன்னா அவர் ஒரு பக்த ராமதாசர், ஒரு பக்தர் அவர் ஹனுமன். ஸோ அதனால வந்து அவரை வந்து எப்படின்னா இந்த மாதிரி ராமரை வணங்கக்கூடிய ஆஞ்சநேயரா காலையில ஒரு வாட்டி தரிசனம், அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஈவினிங்ல ஒரு வாட்டி அந்த வேலை பண்ணா கூட ஒன்றும் தப்பு இல்லை. ஈவினிங்ல போயிட்டு ரா அந்த கிருஷ்ணர் துவாபரா யுகம் இருக்கு இல்லையா, துவாபரா யுகத்துல வந்து கிருஷ்ணரை வந்து ஒரு வாட்டி மீட் பண்றாரு நம்ம ஆஞ்சநேய பெருமான். அப்போ வந்து ராமகிருஷ்ணரா வந்து அந்த கிருஷ்ணரே வந்து காட்சி கொடுத்துருக்காரு ஆஞ்சநேயருக்கு. அப்படி ஒரு பகவானை பண்ணணும். ஒன்னில ராமராம் கிருஷ்ணர் அப்படி மாறி மாறி ஆஞ்சநேயருக்கு அனுகிரகம் பண்ற மாதிரி நம்ம மனக்கண்ணில் அந்த ஆஞ்சநேயர் அப்படி நினைச்சு வழிபாடு பண்ணலாம். தென் கடைசியா ஈவினிங் கோயில் நட சாத்துறதுக்குள்ள ஒரு தரம் இரவுல அப்படி போயிட்டு ஆஹ் நவவியாக்கரண பண்டிதர் அப்படின்றார் வாத்தியார். அதாவது எப்படி சொல்றதுன்னா முழுக்க அப்படி பெரிய விஸ்வரூப தரிசனம் உடைய பெரிய ஆஞ்சநேயரா அந்த குட்டி மூர்த்தம் தான், அதை நம்ம மனக்கண்ணில் அப்படி நினைச்சு பூஜிக்கணும் அப்படின்றார். இந்த மாதிரி வழிபாடு பண்ணுவதால காரிய சித்தி ஏற்படும் அப்படின்றார் குருநாதர். அது பொதுவாகவே அவமாகத்துல பண்ணிக்கலாம். பட் ஆனா நாளை பாருங்க, நாளை வந்து மூலமே திருநக்ஷத்திரம் உண்டு. அதோட கூடுதலா இன்னொரு ஒரு பெரிய விஷயம் ஒண்ணு உண்டுங்க, அர்ஷண யோகம்ட்டு ஒரு யோகமும் ஒண்ணு உண்டு நாளைக்கு. இந்த அர்ஷண யோகத்துல பொதுவாகவே வந்து வடமாலை சாத்துவது ரொம்ப விசேஷமான ஒரு அனுகிரகத்தை நமக்கெல்லாம் பெற்றுத்தரும்.
அதுல நாளைக்கு மூலமும் இருக்கு, அவமாகமும் இருக்கு. ஆஞ்சநேயர் அள்ளி தருவதற்கு நாளைக்கு வந்து ரெடியா இருக்காரு சுவாமி. அந்த நாளை நாளைக்கு நம்ம முறையா பயன்படுத்திண்டு நல்ல வடமாலையெல்லாம் சாத்தலாம். முடிஞ்ச காலையில பண்ணாலும் விசேஷம்தான், மாலையில பண்ணாலும் விசேஷம்தான். ஏன்னா அந்த வடமாலையோட விசேஷமே உங்களுக்கு பெரும்பாலும் தெரிஞ்சிருக்கும். நிறைய பணக்கடன் அந்த மாதிரி எதுவும் ஏற்படாமல் இருப்பதற்கு ஒரு பெரு பேருதவி பண்ணோம். பணக்கடன் இருந்தா அது சீக்கிரமா தீர்வதற்கும் பெரிய அனுகிரகம் பண்ணும். ஸோ இப்பேற்பட்ட ஒரு விசேஷமான ஒரு சக்தி உடையது தான் அர்ஷண யோகம். பொதுவாகவே அர்ஷண யோகத்துல வடமாலை சாத்தலாம். பட் ஆனா நம்ம குருநாதர் அருளால காலங்கள்ல எப்படி வருது அப்படின்னு நம்ம எப்பயுமே ரியலைஸ் பண்றோம் இல்லையா? அது நாளைக்கு மூலம் உண்டு, பிளஸ் அவமாகம் உண்டு, கூடுதலா அர்ஷணமும் உண்டு. ஸோ அப்போ ஆஞ்சநேயருக்கு வந்து நம்ம இப்படியெல்லாம் பிரீத்தி பண்ணியாச்சுன்னா அவரோட பரிபூர்ணமான கிருபா கடாட்சம் நாளைக்கு நமக்கு உண்டு குருவர்களால. ஸோ அதை மட்டும் நாளைக்கு எப்படியாவது முயற்சி பண்ணி இந்த மாதிரி ஒரு சில அற்புதமான நாட்கள் தான் இதெல்லாம். ஏன்னா எல்லாமே சேருமா அப்படி பார்த்தாச்சும் சேராது. மூலம் இருக்கலாம், இல்லைன்னா அவமாகம் இருக்கலாம், இல்லைன்னா அர்ச்சனை யோகம் இருக்கலாம். பட் ஆனால் நாளைக்கு எல்லாமே இருக்கு. அதுல இன்னொரு ஒரு பெரிய விஷயம், ஏன்னா மா காலையில பண்ண பண்ணா கூட ரொம்ப விசேஷம்தான். பட் அதை விட மாலையில இன்னும் விசேஷம் என்னன்னா, ஒரு நாலு மணிக்கு மேல அந்த மாதிரி வந்து துவாதசி வந்துடும். அதுவே விசேஷமான ஒரு செல்வ கடாட்சத்தை தரக்கூடிய ஒரு திதி. ஸோ இந்த வடமாலையோட விசேஷமே வந்து செல்வத்தை இம்ப்ரூவ் பண்றது தானே. ஸோ நம்ம எல்லாரும் செல்வத்தை இம்ப்ரூவ் பண்ணி என்ன பண்ண போறோம்? ரொம்ப போகத்துல போக மாட்டோம், நிச்சயமா தர்மத்துக்கு தான் வருவோம். ஏன்னா நம்ம எல்லாருமே சத்குரு வெங்கட்ராம சுவாமிகளோட சிஷ்ய பிள்ளைகள் இல்லையா? ஓம்.